உலகெங்கும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்தாண்டு பலன்களோட சிறப்பான முயற்சியில் வந்திருக்கிறோம். நீங்களும் கேட்டு இதன் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தகவல்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இந்த தமிழ் புத்தாண்டு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனத்தில் இருந்து சூரியன் மேசத்தில் எப்போ நுழைகிறாரோ அப்போ தான் புத்தாண்டு ஆரம்பிக்கும். அப்போ சித்திரை மாதம் நமக்கு ஆரம்பமாகுது. சித்திரை 1லேருந்து தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம உலகெங்கும் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பிற்பகுதியில் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்க்க ஆரம்பிப்போம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, வருடத்தினுடைய ஆரம்பத்தில் ஜென்ம குருவில் ஆரம்பிக்கிறார். ஜென்ம குரு வனவாசம் சொல்லுவோம். அப்போ இடம் மாறுறது, ஸ்தான பேதம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது வருடம் ஆரம்பிக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வைகாசிக்கு மேலே பெரிய ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்குது. வருட ஆரம்பத்தில் ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்களுக்கு ராகுவோட சனியோட சேர்ந்த Sukran. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ராகு, Sukran, சனி இவங்கெல்லாம் ஒரு டீம். புதன் இவங்கெல்லாம், சூரியன், Sevvai, குரு, சந்திரன் இவங்கெல்லாம் ஒரு டீம். அப்போ இந்த சூரியனோட டீமு, Sukran ஓட டீமுன்னு ரெண்டு டீமாக பிரிப்போம். அப்போ ரிஷப லக்னத்துக்கு யாரெல்லாம் நன்மைகள் தரக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா, லக்னா ராசி அதிபதியான Sukran, 2 5 கூடிய புதன், அதே மாதிரி உங்களுக்கு சனி 9 10 கூடிய Sanibhagwan, இவங்க எல்லாருமே நன்மை தரக்கூடியவர்கள். கேது ஒரு மத்தியமமான நியூட்ரலில் இருப்பார். இவங்களுக்கும் செய்வார், இவங்களுக்கும் செய்வார் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 3 கிரகம் லாபஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கு. சனி மாதிரி 11ஆம் இடத்துல இருக்க சனி மாதிரி கொடுக்கறதுக்கு யாருனாலையும் முடியாது. அதை விட ரொம்ப பிரமாதமாக கொடுக்கறது பாவ கிரகங்களில் ராகு தான் பலம் வாய்ந்தவர். அவர் 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ராசி பறக்கும்போது அதிர்ஷ்ட காற்று ஆரம்பத்திலே வீசுது. அதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு 10ஆம் இடத்துல இருக்குது, சனி 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அது வருடம் முழுவதும் இருக்கக்கூடியது. இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா 9 குடையவன். ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணத்தை வாங்கிய கிரகமே ராஜயோக கிரகமாக விளங்கும். இது லக்ன பிரகாரம் நம்ம பார்க்குறது. இப்போ ராசிக்கு எப்படி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா அதே பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 9 10 11 3க்கும் யார் சனி தொடர்பில் இருக்கார். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இந்த சனி டிராவல் பண்ணுறாரு. அப்போ ரிஷப லக்னத்துக்கு அட்டமாதிபதியும் லாபாதிபதியும் சாரத்தில் சனி வாங்கும்போது சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் அவன் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியாக பிறப்பான். இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்குன்னா அவன் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக தான் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே சனிக்கு குரு 6, 8 இருக்கவங்க தொழில் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. ஆக சனியும் குருவும் தொடர்பு இருக்கவங்க தான் தொழிலில் ஜெயிக்க முடியும். அப்போ உங்களுடைய வருட ஆரம்பமே தொழிலில் பெரிய அமோக வளர்ச்சியோடு இருக்குது. 10இல் ஏதேனும் ஒரு பாவி இருக்கணும், அப்போ தான் வந்து தொழில் பண்ண முடியும். அப்போ 10இல் யார் இருக்கா? ராகு இருக்கார். அப்போ ராகு பயிற்சிக்கு பின்னாடி இன்னும் பெரிய சிறந்த ஆண்டாக வருது. 4 கூடிய சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வருடம் பிறக்குன்னா இது ஆதி காலத்துலேருந்து இப்படித்தான் இருக்கும். அப்போ முதல் எடுத்தோன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல் 2 மாதத்துலேருந்து 3 மாதம் தாய் வழி சொத்துக்கள், தாய் சம்பந்தமான விஷயங்களில் எப்போதுமே சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அம்மா வகையில் மட்டும் வண்டி வாங்குறதும் இந்த சித்திரை, வைகாசி, ஆனி மாதத்தை தவிர்த்துக்கங்க. இதுக்கு அடுத்து ஆடி மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக ஆரம்பிக்கும். ஆடி மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறுது. அப்போ 2 கூடியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்து அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வருடம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே அமையுது. அப்போ இடம் வாங்குறது, அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்தவங்க இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தோஷங்கள்லாம் விலகி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கல்வியில் படிக்கிறவங்க 2ஆம் இடம் என்பது அடிப்படை கல்வி, 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, 9ஆம் இடம் என்பது சிறப்பு கல்வி. ஆனால் ஆதி காலத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா வாக்குஸ்தானம் 2ஆம் இடம், தனஸ்தானம் 2ஆம் இடம், படிப்பு 2ஆம் இடம் சொல்கிறார். அப்போ நம்ம எதையுமே பார்க்காம 2ஆம் இடத்தை மட்டும் பார்த்தோம்னா அனைத்து கல்வி சார்ந்தவங்களுக்கும் பெரிய யோகங்கள் இருக்குது. அதில் சரி, இன்னைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி 2, 4, 9 சொல்லணும்னா எல்லா வகையிலையும் இருக்குது. 9ஆம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் என்னென்ன பரீட்சை எழுதியிருக்கீங்களோ அந்த பரீட்சையிலாம் பெரிய வெற்றி பெறக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரவங்க தான். இந்த ரிஷபராசியோட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பசு, அதாவது காளை மாடுன்னு சொல்கிறது. இந்த காளை மாடு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா மாடு வளர்ப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உடம்பு முடியலைன்னா இந்த மாடு என்னன்னா அவங்களுக்கு என்ன உடல் ரீதியாக துன்பம் இருக்கோ துயரம் இருக்கோ அந்த அதுக்கு என்ன மருந்து வேணுமோ அந்த இதற்குரிய இலைகளை போய் அந்த மாடு சாப்பிட்டு வர்றோமா. அந்த பசு மாடு சாப்பிட்டுட்டு வந்து அந்த பாலை நம்ம வீட்டில் குடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நோய் குணமாகும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஞானமுடையது அந்த பசு. அந்த பசுவையும் அந்த பசு மாடுக்குரிய காளையையும் சின்னமாக கொண்டவங்க எப்போதுமே என்னன்னு பண்ணாங்கன்னா பிறருக்கு உதவி பண்ணணுன்றதுலேயே நிறைய அவங்க வாழ்க்கை கொடுப்பாங்க. அதாவது யாருக்காவது நம்ம உதவி செய்யும்போது நமக்கு இறைவன் உதவி செய்வார். அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு வருட ஆரம்பத்தில் இருந்து இந்த சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரை எந்த விதமான இன்னல்கள் இடர்பாடுகள் எதுவுமே இல்லை. வீடு சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனை சரியாகுது, கல்வி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகுது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாக பிரச்சனையே கிடையாது. எப்போவுமே அதிகமாக ரிஷபராசிகளுக்கு பிரச்சனையே இருக்காது. அதில் கிருத்திக்கு மட்டும் இந்த கணவன் மனைவி விஷயங்கள் வந்து ஒரு 6-7 ஆண்டுகளாக நடந்த பிரச்சனைகள்லாம் போன வருஷத்துலேருந்தே சரியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆக மொத்தத்தில் ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்த ராசி எதுன்னா நம்பர் 1ல இருக்கிறது ரிஷபராசி தான். இந்த ரிஷபராசியில் கிருத்திகை வந்து 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதம், மிருகசீரிசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இதெல்லாம் கொண்டு வந்தால் அந்த ரிஷபராசி. இதில் கிருத்திகை முருகனுடையதுன்னு உங்களுக்கு தெரியும். ரோஹிணி வந்து கிருஷ்ணரோடது. கிருஷ்ணர், பீமர் இவங்களோட இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது தான் இந்த ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு லக்னம் அமைஞ்சாலும் சரி, ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு சந்திரன் இருந்தாலும் அவங்க எப்போதுமே ஒரு சுபமாக சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால் எந்த நாளும் அவங்களுக்கு பொன்னாள் தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் வாழக்கூடியவர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்காரவங்க. கிருத்திகை நட்சத்திரத்துக்காரவங்களை கொஞ்சம் குணத்தை மாற்றணும். எப்போ பார்த்தாலும் நண்பர்கள்ட்ட மட்டும் சிரித்து பேசுவது, குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப அமைதியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் விட்டு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரவங்க தூக்கத்தை முத குறைங்க. எப்போ பார்த்தாலும் காலையில் ஒரு சரியான நேரத்துக்கு எந்திரிக்காமல் தூங்குறவங்க இந்த கிருத்திகையும் மிருகசீரிசம் தான். இந்த ரெண்டு நட்சத்திரம் விழித்து கொண்டால் எல்லா வருடமும் உங்களுக்கு பொன்னான வருடம்தான். காத்திருக்கும் திருமணங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி இந்த வீடு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் குறை இருக்குது. சிறு வியாபாரிகளுக்கு ரொம்ப பிரமாதமான யோகம் இருக்குது. அதில் ரிஷபராசியில் இருக்கிற வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு ஆரம்பத்திலே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குரு ரிஷபத்தில் இருக்கந்தட்டிக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறும். குரு ஒரு ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போகும்போது அரசியல் சார்ந்த பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு பேசணும். ஏன்னா அரசியலுக்கு வேறு மாதிரி எடுக்கணும், பொதுமக்களுக்கு வேறு மாதிரி எடுக்கணும். எப்போதுமே அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கும் பொதுமக்களுக்கு எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, பொதுமக்களுக்கு ராசிக்கு குரு 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல இருக்கும்போது பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சனி வந்து 3, 6, 11 இருக்கும்போதும் பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அரசியல் சார்ந்த விஷயம், ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு எடுக்கிறது, சினிமா சார்ந்தவங்களுக்கு எடுக்கும்போது என்னன்னா இந்த குரு அவங்க நட்சத்திரத்தில் போகும்போது தான் வெற்றிகள் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சனி அவங்க நட்சத்திரத்திலேயோ அவங்க நட்சத்திரத்துக்கு திரிகோணத்திலேயோ போகும்போது மிகப்பெரிய தோல்விகள் அமையும். ராகு போகும்போது அழிவு ஏற்படும், கேது போகும்போது தடைகள் ஏற்படும். இவ்வளோ விஷயங்களை நம்ம மாற்றி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அப்போ பொதுமக்களுக்கு வந்து ராசியில் போகும்போது குழப்பத்தையும், இரண்டாம் இடத்துக்கு வரும்போது யோகத்தையும் அடையும். அரசியல் மற்ற விளையாட்டுத்துறை இந்த மாதிரி பிரபலங்களுக்கு ராசியில் போகும்போது யோகத்தையும் இரண்டாம் இடத்துக்கு போகும்போது மாற்றத்தையும் தரும். இதில் கவனம் தேவை. அடுத்தது தனவரவு எப்படி இருக்குது அப்படின்னா, தனவரவு ஆரம்பத்தில் சுமாராக ஆரம்பித்து இந்த வருடம் முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. 4ஆம் இடத்துல கேது வரப்போகிறாரு. இதுக்கு முன்னாடியே நீங்கள் வீடு கட்டுற யோகத்தை முதவே ஆரம்பிச்சுக்கணும். முதல்ல வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். ஆனால் கட்டிய வீடை வாங்குறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 4ல் கேது வரும்போது நம்ம ஒரு பெரிய சந்து மாதிரி, அதாவது சின்ன சந்து மாதிரி, பெரிய சந்து இல்லை, சின்ன சந்து மாதிரி போய் வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பாதை வந்து சிறந்த பாதையாக இருக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பேரில் வாங்காமல் யாராவது ஒருத்தர் குடும்பத்தினுடைய பேரில் வாங்குறது ரொம்ப பெரிய யோகங்களை தரும். படிப்பு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது குழந்தைகளுக்கு. குழந்தைகளுக்கு 4ல் கேது இருக்கிறதோ 5ல் கேது இருக்கிறதோ பெரிய உயர்ந்த கல்வியை தரும். Sani இருக்கிறது, Sevvai இருக்குது, சூரியன் இருக்கிறது, படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் உண்டு. ஆனால் கேது மட்டும் 4லேயும் 5லேயும் இருக்கும்போது பசுமரத்து ஆணி போல் அவங்களுடைய படிப்பு ஆரம்பிக்கும். ரைட். ரிஷபராசிகளுக்கு Sukran றது ரொம்ப அதிபதி, ரொம்ப Sukran தான் அவங்களுக்கு பலமான யோகக்காரரு. மரகத பச்சை போடலாம், வைரங்கள் போடலாம். அதே மாதிரி பெண்களும் ஆண்களும் Sevvai கலஸ்தரத்துக்கு விரையாதிபத்தியத்துக்கும் அதிபற்றதுனால அவரை வந்து நீங்கள் பலப்படுத்துறதுக்கு பவளம் போடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு சிறந்த ஆடை வெண்மை, பிங்க் நிறம், பச்சை நிறம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீலம், கருநீலம், பிளாக், இதெல்லாம் உங்களுக்கு ஆடைகள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாக இந்த ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு Peyarchi ஆனோடனே ராஜயோகமாக தொடர போகிறீங்க. அதில் நீங்கள் தான் டாப்பில் இருக்கீங்க. நல்வாழ்த்துக்கள்.